அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்ற மாபெரும் மனித சங்கிலி போராட்டம், மாபெரும் மனித சங்கிலி போராட்டம், மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் எம்பி சிட்லப்பாக்கம் திருமிகு ச. ராஜேந்திரன் ஐயா அவர்கள், மேலும் பெரும் மதிப்பிற்குரிய திரு TKM Chinnaiya ஐயா அவர்கள், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் மற்றும் முன்னாள் அமைச்சர், பெரும் மதிப்பிற்குரிய தாம்பரம் மாநகர கிழக்கு பகுதி கழக செயலாளர் திரு எம் கூத்தனையா அவர்கள், தாம்பரம் மாநகர மத்திய பகுதி கழக செயலாளர் திரு LR Chezhiyan ஐயா அவர்கள் மற்றும் தாம்பரம் மேற்கு பகுதி கழக செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய கோபிநாதன் ஐயா அவர்கள், இவங்க எல்லாருமே இணைந்து இந்த மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் 47வது வார்டுல சிறப்பாக நடைபெற்றது. பெரும் மதிப்பிற்குரிய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், பல பெருமைகளை உடைய திரு எடப்பாடியார் ஐயா அவர்களுடைய ஆணையின்படி இந்த மனித சங்கிலி போராட்டம் பல கோரிக்கைகளை வைத்து நடைபெற்றது. பால், உணவுப் பொருட்கள் ஏற்றம், மின்சார விலை உயர்வு, ஊழல் மற்றும் கஞ்சா பொருட்கள், சொத்து வரி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் தமிழகத்துல மக்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகளை முன்வைத்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் எல்லா இடங்களிலும் வார்டுகளிலும் தமிழகம் முழுக்கவே நடைபெற்றது. பெரும் மதிப்பிற்குரிய திரு எடப்பாடியார் ஐயா அவர்களுடைய ஆணையின்படி இந்த போராட்டம் இன்றைக்கு 47வது வார்டுல சிறப்பாக நடைபெற்றது. மேலும் மக்கள் எல்லாருமே ஒன்றாக இணைந்து இந்த மனித சங்கிலி போராட்டத்துல குறைஞ்சது ஒரு 200 பேருக்கும் மேலேயும் இந்த ஒவ்வொரு பகுதிகளிலும் கலந்து கொண்டுட்டு இருக்காங்க. அவர்களுடைய ஆசை, கனவு எல்லாமே என்னன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் 2026 பெரும் மதிப்பிற்குரிய புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஐயா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்துல நிலவ வேண்டும் அப்படின்ற ஒரே கோரிக்கையை முன்வைத்து மட்டும்தான் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல இரட்டை இலையில வாக்களித்து நம்மளுடைய கட்சி, உங்களுடைய கட்சி பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று ஆட்சியில் நீங்க உட்கார வைக்கணும் அப்படின்றத உங்க எல்லாரையுமே இந்த மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்தின் மூலமா இப்போ நம்ம எதிர்கட்சியா இருந்தா கூட மக்களுடைய தேவைகளுக்காக தொடர்ந்து நம்ம குரல் கொடுத்து கொண்டே வந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு கட்சி மக்களுடைய அவலங்களை, மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி தைரியமாக எல்லா எதையும் தாண்டி எது வேணா நம்ம சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட இருக்கிற உங்களுடைய கட்சிக்கு நீங்கள் 2026ஆம் ஆண்டு நடக்கிற பொது தேர்தலில் வாக்களித்து பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கைகள், புரட்சி தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய கொள்கைகள், மேலும் புரட்சி தலைவி மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய கொள்கைகளையும் கனவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் தமிழக மக்களுக்காக அவர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பல கனவு திட்டங்களையும் நிச்சயமா நிறைவேற்றணுன்ற பெரிய ஒரு கொள்கை உறுதியோடு பிணைப்போடு இன்றைக்கு நாம செயல்பட்டு கொண்டு வருகிறோம். அம்மா உணவகங்கள் எடுத்துக்கொண்டா எத்தனை இடத்துல அம்மா இருக்கும்போது நடைபெற்ற உணவகங்கள் இப்ப இருக்குது அப்படின்றது ஒரு சந்தேகம். அம்மா வழங்கிய இரு சக்கர வாகன திட்டம் இடங்கள்ல இருக்குதுன்றது தெரியல. ஆனா அந்த திட்டம் இல்லாம இருக்கிறதுன்றது மக்களுக்குள்ள ஒரு குறைபாடு. தங்கத்துக்கு தாலி வழங்க வேண்டும் என்ற அம்மாவுடைய ஒரு தாய்க்கு தான் தெரியும் தான் பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்னு அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. தாலிக்கு தங்கம் திட்டம், இந்த மாதிரி பல திட்டங்கள் இன்னைக்கும் அந்த அம்மாவுடைய ஆட்சி காலத்துல இருந்தது. இந்த அரசாங்கத்தினால திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை அப்படின்றது ஒரு மறுக்க முடியாத உண்மை. மேலும் நம்மளுடைய இந்த கஷ்டங்கள் தீர வேண்டும் அப்படின்னா நிச்சயமா நீங்க இரட்டை இலை பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்துல 2026 பொது தேர்தலில் வெற்றி பெற செய்யணும்னு மனித சங்கிலி மூலமாக இந்த போராட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். போராட்டம் இது போராட்டம், ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். ஏறி போச்சும் ஏறி போச்சும் விடியா முதல்வர் ஆட்சியிலே மின்சார கட்டணம் ஏறி போச்சு, 3 மடங்கு ஏறி போச்சு. என்னாச்சு என்னாச்சு சொன்னதெல்லாம் என்னாச்சு? முடங்கி போச்சு முடங்கி போச்சு மின் கட்டண உயர்வாலே சிறு குறு தொழில்கள் எல்லாமே முடங்கி போச்சு முடங்கி போச்சு. ஏரியாச்சு ஏரியாச்சு சொத்து வரி வீட்டு வரி குடிநீர் வரியும் ஏரியாச்சு. உயரப்போகுது உயரப்போகுது ஆண்டுதோறும் 6% சொத்து வரி உயரப்போகுது. பால் விலை உயர்வை கேட்டாலே ஏழைகள் நெஞ்சம் பதறுதையா. பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வாலே நடுத்தர மக்களின் கனவெல்லாம் பாழாய் போகுதையா. எரியுதையா எரியுதையா அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கேட்டாலே வயிறு எரியுதையா வயிறு எரியுதையா. நடுங்குதையா நடுங்குதையா கடுகு எண்ணெய் பருப்பு விலை காய்கறி பழங்களின் விலையை கேட்டாலே மக்கள் குலையே நடுங்குதையா. ரத்து செய் ரத்து செய் வாக்குறுதிப்படி மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய். சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது. என்ன தயக்கம் என்ன தயக்கம் தெருக்கள் தோறும் கஞ்சா புழக்கம் வீதிகள் தோறும்.